79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு சென்னை விமான நிலைய முனையங்கள் தேசிய கொடி வண்ணங்களில் அலங்கரிக்கப்பட்டு காண்போரை கண்கவர செய்கின்றன. விமான நிலையத்தின் உள் மற்றும் வெளிப்பகுதிகளில் கூடுதல் போலீசார் மற்றும் மத்திய தொழில் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டு வாகனங்கள் மற்றும் பயணிகள் தீவிர சோதனைக்கு உட்படுத்தப்படுகின்றனர். மேலும் ஆகஸ்ட் 20 நள்ளிரவு வரை சென்னை விமான நிலையத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
விருதுநகர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற 79வது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் பல்வேறு அரசு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய 258 அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ்களை வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் தேசப்பற்றுமிக்க கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஈரோட்டில் பெண்கள் அச்சமின்றி நள்ளிரவில் நடக்க முடியும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு நடை மாரத்தான் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் 350க்கும் மேற்பட்ட இளம் பெண்கள் பங்கேற்றனர். மாவட்ட ஆட்சியர் கந்தசாமி செப்டம்பர் 5 முதல் 16 வரை ஈரோடு மாநகரில் வர்ணம் என்ற பெயரில் விழா கொண்டாடப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார்.
CSIR நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை கொண்டாடியது. இவ்விழாவில் CSIRஇன் இயக்குநரும் CSIR Chennai வளாகத்தின் ஒருங்கிணைப்பு இயக்குநருமான ஆனந்தவல்லி தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் அவர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் மூலம் தன்னம்பிக்கை பெறுவதன் முக்கியத்துவம் குறித்து வலியுறுத்தினார்.
நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் 79வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் விதமாக மூவர்ண கொடியின் வண்ணத்தில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதேபோலவே உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் உள்ள 150 அடி உயர மினாராவும் மூவர்ண கொடி போன்று மின்னொளியில் ஜொலிக்கிறது. இந்த அலங்காரங்கள் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகின்றன.
நெல்லை பாளையங்கோட்டை வஉசி மைதானத்தில் நடைபெற்ற நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சுகுமார் கொட்டு மழையிலும் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இவ்விழாவில் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய 425 பேருக்கு பதக்கங்களையும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினார். மேலும் 20,96,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் பயனாளிகளுக்கு வழங்கினார்.
சிவகங்கையில் இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை பயிற்சி மையத்தில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு படை வீரர்களின் தேசப்பற்று வாகன பேரணி நடைபெற்றது. வீரர்கள் தேசிய கொடியேந்தி இருசக்கர வாகன பேரணியை நடத்தினர். வீடுதோறும் மூவர்ண கொடி ஏற்றுதல், மூவர்ண கொடியின் மகத்துவம், நாட்டின் சுதந்திரத்திற்காக உயிர் தியாகம் செய்த வீரர்களின் நினைவுகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் நோக்கத்துடன் இந்த பேரணி நடைபெற்றது.
தருமபுரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற 79வது சுதந்திர தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இவ்விழாவில் சிறப்பாக பணியாற்றிய அரசு அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை வழங்கியதுடன் சுதந்திர போராட்ட தியாகிகளையும் மாவட்ட ஆட்சியர் கௌரவித்தார். இதில் நடைபெற்ற பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் தீயணைப்புத் துறையினரின் சாகசங்களும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தன. சென்னை பெரம்பூர் ரயில்வே விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவில் தெற்கு ரயில்வே பொது மேலாளர் RN Singh தேசிய கொடியை ஏற்றி வைத்து ரயில்வே பாதுகாப்பு படையின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இவ்விழாவில் இந்திய ரயில்வேயின் வளர்ச்சிக்கு ஊழியர்களின் பங்களிப்பு குறித்து பொது மேலாளர் பாராட்டி பேசினார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
பெரம்பலூர் பாரத ரத்னா புரட்சித் தலைவர் டாக்டர் MGR விளையாட்டு மைதானத்தில் 79வது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அருண்ராஜ் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். விழாவில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு மரியாதை செலுத்தப்பட்டதுடன் 2,80,00,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டன.